அதிமுக என்ன பெரிய பேராபத்துனா, அது ஒரு வசீகர தலைமையின் வழியாக கட்டமைக்கப்பட்ட கட்சி. எம்ஜிஆர் என்கிற மாபெரும் வசீகரம், ஜெயலலிதா என்கிற மாபெரும் வசீகரம். அந்த வசீகரத்தில் ஒரு சிறு துளி அளவு கூட இல்லாதவர் எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு எந்த வசீகர தலைமையும் இல்லை, அவருக்கு ஒரு பெரிய வலிமையான பேச்சாற்றலும் இல்லை, மக்களை தன்பால் ஈர்ப்பதற்கான எந்த உத்தியுமே அவரிடத்துல இல்லை, போராட்ட வடிவங்களும் இல்லை. இப்ப மூப்பனார் போன்ற தலைவர்கள் பேச்சாற்றல் மிக்கவர்கள் அல்ல, ஆனால் கரெக்டாக வியூகம் வகுக்கக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருந்தது. அதனால அவர் என்ன செய்வார்னா, மூப்பனார் அவர் எந்த கட்சியில கூட்டணி வைக்கிறாரோ அதுதான் வெற்றி பெறும், எந்த கட்சியை கலட்டி விடுறாரோ அது தோத்து போயிடும். அந்த மாதிரியான ஏதோ ஒரு வியூக வகுப்பாளராக கூட அவர் இல்லை, யூகம் செய்யக்கூடிய இடத்தையும் இல்லை. அப்ப அரசியல்ல தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக அவருக்கு இருக்கணும். இப்ப எம்ஜிஆர் அவர்கள் பெரிய பிரபலமான பேச்சாளர் அல்ல, ஆனா என்ன செய்வார்னா பேசக்கூடியவர்களை, பேச்சாற்றல் மிக்கவர்களை, காளிமுத்து மாதிரி, வலம்புரிஜான் மாதிரி, நாவலர் நெடுஞ்செழியன் மாதிரி பெரிய இதுதான் இரண்டாம் கட்ட தலைவர்களை முதன்மைப்படுத்தக்கூடிய அறிக்கை வெளியிடுங்க, போய் கூட்டம் பேசுங்க அப்படி சொல்லுவார்ல. அதிமுக கூட வைகை செல்வன் மாதிரி ஒரு நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்களாம் இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனால் முதன்மைப்படுத்துகிற இடத்துல இவங்க இருக்கிறாங்களா? ஏன் அப்ப அப்ப மக்கள்கிட்ட போய் எப்படி ரீச் பண்றதுங்கிறதுக்கான திட்டமிடல் அவரிடத்துல இல்லை.